Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது மிக மிக முக்கியமான நாட்கள் நிறைய நம்ம இதில் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாட்கள்னால் அது தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை சொல்லலாம். தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது, ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான அமாவாசை என்று சொல்லலாம். அப்படி தையில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் பண்ணக்கூடிய சில காரியங்கள் நமக்கு பயங்கரமான பலனை வந்து கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலன்களை நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டாவே நம்மளுடைய வாழ்க்கையில் சுபங்கள் நிறைய அனுபவிக்க முடியும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தை மாத அமாவாசை ராசி பலனை கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலனை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். தமிழ் மாதத்தில் பத்தாவதாக வரக்கூடிய மாதம் தை மாதம். தை மாதங்கிறது புண்ணிய நிறைந்த மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயங்கரமான மாதமாக சொல்லப்படுது. இந்த தை மாதம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மாற்றங்களை ஆக்சுவலி கொண்டு வரும். தை மாதத்தில் நமக்கு பலன்கள் கிடைக்கும்போது அந்த பலன்கள் என்னங்கிறத நாம் கரெக்டாக வந்து அனலைஸ் பண்ணி நடந்துக்கணும். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தை அமாவாசையில் கிரகநிலைகள் இந்த மாதிரி அமைந்ததுனால இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும் என்று உங்களுக்கு சில முக்கியமான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதெல்லாம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம், அதுக்கப்புறம் அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ராசியில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு வக்கரத்தோடு, லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சதோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலன்களை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த தை அமாவாசையிலிருந்து வீண் பிரச்சனைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்கள் ஆக்சுவலி நீங்கள் செய்யும்போது நிறைய தடங்கல்கள்லாம் வந்து நீங்கும். ஆறாவது இடத்துல சனி இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இந்த அமாவாசையிலிருந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகளானது உங்களுக்கு ஏற்படும். வழக்குகள் சம்பந்தமாக நீங்கள் விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். வழக்குகளில் இல்லைன்னா உங்களுக்கே வந்து நிறைய ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்ப யோகா போன்ற விஷயங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாக ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்துக்கணும். நிறைய எக்ஸசைஸ் போன்றவற்றெல்லாம் செய்யணும். அப்படியெல்லாம் செய்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. இந்த டைம் மிகுந்த எச்சரிக்கை வந்து இருக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வேகமானது உங்களுக்கு இருக்கும். வேகம் விவேகம் ரெண்டுமே இருக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பழைய பாக்கிகள்லாம் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் நீங்கும். ஸோ பழைய பாக்கிகள் நினச்சி பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் நிறைய தடை தாமதங்கள்லாம் உங்களுக்கு வேலையில் இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கும். போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகும். அதுவே உங்களோட வெற்றிக்கு ஒரு படியாக அமையும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கூடுதல் பணி சுமையானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பு மாறும். ஸோ சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து மனக்கசப்பு மாறும்போது அதனால் உங்களுக்கு பணியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூழல் சாதகமாக அமையும். அதாவது கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப இதாக இருக்கும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதிர்ஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் நிம்மதியானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பானது அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் விட கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மறைந்து ஒற்றுமையானது ஓங்கும். பிள்ளைகளிடம் பாசமானது அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்கள் இவங்களுடைய அரவணைப்பு அதிகமாகும். இது எல்லாத்துக்கும் மேலே பெண்களுக்கு பயணங்களால் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகலாம். யோசித்து ஒவ்வொரு காரியமும் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு சாதகமான பலனானது கிடைக்கும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்வது நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காமிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டு நிற்கிறவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலைக்காக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணிங்கன்னா வாங்க முடியும். வீண் வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் முதல்ல கிளியர் பண்ணிக்கோங்க. அப்புறம் கவனமாக பேசுவது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதை தவிர்த்துக்குங்க.
அடுத்தோரை பற்றி பேசுவதை தவிர்த்துக்குங்க. இது எல்லாத்துக்கும் மேலே மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடையானது ஏற்படும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து எல்லா தடைகளையும் வந்து அகற்றிக்குங்க. ஸோ கவனமாக படிக்கிறது ரொம்ப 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 நல்லது. கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்து உங்களுக்கு வந்துடும். அப்புறம் கன்னிராசி உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிலருக்கெல்லாம் திடீர்னு தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலை வரும். அப்படிலாம் நிலை வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ட்ராவல்லாம் வந்து எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் கலைஞர்கள் உங்களுக்கு சீரான நிலையில் எல்லாமே வந்து இருக்கும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலங்களை விட அதிகமாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் பராக்கிரமம் வெளிப்படும். செயலில் வேகமானது பிறக்கும். அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நிறைவேறும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளை சேர்ந்தவர்கள்லாம், மருத்துவர்களால் ரசாயன துறைகளில் இருக்கிறவங்களுக்கு, விஞ்ஞானிகள் ஆகியோர்களுக்கும் உங்கள் துறைகளில் வளர்ச்சியானது காண்பீங்க. அந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்புறம் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிலம், வீடு, மன, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் மாணவ மாணவிகள் உங்கள் திறமைக்குரிய வளர்ச்சி காண்பீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எண்ணமானது ஈடேறும். சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் வந்து குவியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ஆக்கமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் சில பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது இந்த மாதிரியான பலன்கள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். இது வந்து நட்சத்திரத்துக்கேற்ப சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த தை அமாவாசையில் பரிகாரம் வந்து செய்யணும். பரிகாரங்கிறது செல்வம் பெருகுவதற்கு செய்யக்கூடிய பரிகாரம். ஸோ அமாவாசை என்றாலே விசேஷமான தினம். இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர் வழிபாடு செய்கிறது மிகவும் முக்கியம். அதே நேரத்தில் இந்த தினத்தில் தெய்வ வழிபாடு சிறந்தது. அமாவாசையில் ஒரு சில அமாவாசை முக்கியமானதாக கருதப்படும். அதில் தை மாத அமாவாசை ரொம்ப முக்கியம். மேலும் நல்ல பலன்களை தருவதாக அமாவாசை அமையுது. இத்தகைய அற்புதமான நாளை தவற விடாமல் நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டோடு நம்ம செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள சில தாந்திரிக முறைகளையும் நீங்கள் செய்யணும். அது என்னன்னா உப்பு வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். உப்பை வந்து மூன்று அகல் விளக்குகளில் நிரப்பிக்கொள்ளுங்க. வீட்டில் மூன்று இடத்துல நிரப்பினதை வைங்க. ஒன்று வரவேற்பறை, மற்றொன்று குளியலறை, மூன்றாவது நம்ம வீட்டுடைய நிலைவாசல். இது மூணு இடத்துல வைங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதும் சரி போகும்போதும் சரி கல்லுப்பு பார்த்து விட்டு நாம் போயிட்டு வரணும். இது போல் வைத்து விட்டாவே நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால் இந்த தாந்திரிக பரிகாரத்தை மறக்காமல் கன்னிராசிக்காரங்க செய்திடுங்க.
இதுதாங்க பரிகாரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரம் பலன்கள் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் அப்போ தான் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்துக்க முடியும். ஸோ பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.